பிதிருஸ்தானம் போது இப்போ தந்தை ஜாதகருக்கும் சங்கடம் இருந்தாலும் ஓரளவுக்கு சரியாகும், கருத்து வேறுபாடு இருந்தாலும் சரியாகும். அதே மாதிரி தந்தையோட வேலை எடுத்து செஞ்சு பாரம்பரிய வேலை செய்துக்கிட்டு பூர்வீக தொழில் செய்துக்கிட்டு பூர்வீக இடத்துல இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கார்த்திகை 20 வரைக்கும் ஓரளவுக்கு தொழில், அதாவது ஜீவனக்காரகன், ரெண்டாவது இந்த மாதிரி மண்மனை சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லதாக இருக்கும். சரிங்களா? ஆனால் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் இந்த கார்த்திகை 20ஆம் தேதி மீண்டும் மிதுன ராசிக்கு போகும்போது குரு பகவான் உங்கள் ராசி பார்க்க மாட்டார். அப்போ 20ஆம் தேதிக்குள்ளார பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ இந்த சொத்து பிரச்சனை ஏதாவது தீருமா, எங்கள் அப்பா கையெழுத்து போடலைங்க, எங்கள் அண்ணன் தம்பி ஒத்துக்கல, எங்கள் அக்கா தங்கச்சி பிரச்சனை பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இடம் சார்ந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த கார்த்திகை 20க்குள்ளார முடிக்கிற மாதிரி பாருங்க. ஏன்னா 9ஆம் இடமா குரு வந்து உங்கள் ராசி பார்க்குறாரு, பிதுருஸ்தானமாக பார்க்குறாரு, பாக்கியஸ்தானமாக பார்க்குறாரு. அதனால் மண்மனை சார்ந்த விஷயங்கள், அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு இடம் பூமி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு நான் சொல்கிற மாதிரி 20 தேதிக்குள்ளார சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக முடியும் நம்ம சொல்லுவேன். அப்படி இல்லைன்னா அதுக்கு மேலே கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பண்ணுற மாதிரி தான் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தபடி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அதாவதுன்றது உங்கள் 2ஆம் இடத்துக்கு அதிபதியும் 9ஆம் இடத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் வந்து 9ஆம் இடத்துல ஒரு ஆட்சியாக உட்காந்துருக்கிறார். அதனால 21 தேதி வரைக்குமே உங்களுக்கு இந்த உடல் கஷ்டம், ரெண்டாவது இந்த கடன் பிரச்சனை, ரெண்டாவது இந்த தேவையில்லாத மன அழுத்தம், இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஏதோ ஒரு வடிவத்தில் நமக்கு அந்த நம்மளை சுற்றி ஒரு வைரஸ் மாதிரி இருந்துகிட்டு இருக்கோம். அதாவதுன்றது நம்ம எப்போ தான் நம்ம நல்லா இருப்போம், எப்போ தான் நம்ம கடன் பிரச்சனை தீரும், கஷ்டம் தீரும், குடும்பத்தோட ஒத்துமையாக இருப்போம், நிம்மதியாக இருப்போம், கஞ்சி குடிச்சா கூட சந்தோஷமாக எப்போ வாழ முடியும், இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 21 தேதி வரைக்குமே செவ்வாய் பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருந்து பாக்கியஸ்தானமாக ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அதனால ஓரளவுக்கு நல்லதாக இருக்கும். அடுத்தது 21 தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா தன் சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்துக்கு வந்துடுறார். உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது வந்து கார்த்திகை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில், அதாவது நவம்பர் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு சித்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் கன்னி ராசியில், அது போக பார்த்தீங்கன்னா விருச்சக லக்னத்தில் செவ்வாய் பகவானுடைய திசையில் 76 டிகிரியில் தான் இந்த கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. அப்போ காலபுருஷ தத்துவத்துப்படி பார்த்தீங்கன்னா 12வது ராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே அதாவது மீன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கக்கூடியது ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்குது. இப்போ ஜென்ம சனி நடக்கும்போது நம்ம என்ன சொல்கிறோம், அதாவது ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் சனி பகவான் வந்து நம்மளை காலை சுத்தின பாம்பு கடிக்காது விடாது அப்படின்ற மாதிரி நம்மளை அது பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது எத்தனை வருஷம் பார்த்தீங்கன்னா 7.5 வருஷம். ஃபஸ்ட்டு 2.5 வருஷம் பார்த்தீங்கன்னா விரையச்சனி, ரெண்டாவது 2.5 வருஷம் பார்த்தா ஜென்ம சனி, மூணாவது 2.5 வருஷம் பார்த்தா பாத சனி. அப்போ ஆல்ரெடி மீன ராசிக்காரங்களுக்கு ஃபஸ்ட்டு 2.5 வருஷம் விரையச்சனி முடிஞ்சது 2025 மார்ச் 29ஆம் தேதியோட. அதனால் அந்த 2.5 வருஷம் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக, உடல் ரீதியாக, மன ரீதியாக தேவையில்லாத பார்த்தா நிறைய விரயங்களெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அதாவது இந்த மீனராசிக்காரங்க. அது முடிஞ்சது ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அடுத்தது இப்போ ஜென்மசனி வந்தது. இப்போ இந்த ஜென்மச்சனி ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 9 மாதம் ஆகுது. இந்த 9 மாத காலமாகவே பார்த்தீங்க அப்படின்னா மண்ணை தொட்டா நஷ்டம், மனையை தொட்டா நஷ்டம், பொண்ணை தொட்டா நஷ்டம், பொருளை தொட்டா நஷ்டம். அதாவது எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 8-9 மாத காலமாகவே கொஞ்சம் மன உளைச்சல் அதிகமாக தான் இருக்குதுங்க. அப்போ இதெல்லாம் எப்போ தான் உங்களுக்கு இந்த ஜென்மச்சனி மாறுதுன்னு பார்த்தா இந்த 2027ஓட ஜென்ம சனி முடியுது. அப்போ அதோட முடிஞ்சு போச்சா அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் ஒரு 2.5 வருஷம் பாத சனி. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அதாவதுன்றது இதில் ஒரு 1.5 வருஷம், 1.75 வருஷம், அதில் ஒரு 2.5 வருஷம், கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு 4.25 வருஷம் அப்படின்றது கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த 7.5 சனின்றது உண்டு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இப்போ சனி பகவான் வந்து பார்த்தா வக்கரத்தில் போயிட்டார். சரிங்களா? இப்போ வக்கரத்தில் போயிட்டார் அப்படின்னா கிட்டத்தட்ட ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும், அதாவது இந்த கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் சனி பகவான் வந்து வக்கரத்தில் இருக்கிறதுனால மீன ராசிக்காரங்களுக்கு பெருசாக ஒன்றும் தொல்லை இல்லை. ஏன்னா இந்த 138 நாள், அதாவது ஒரு 4.5 மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்கும். ஏன்னா சனி பகவான் இப்போ வக்கரத்தில் இருக்கிறார் இல்லையா? வக்கரம் அப்படின்னா இயல்புக்கு மாறாக ஒரு வேலை செய்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட இந்த 4.5 மாத காலம் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். அது இந்த நவம்பர் மாதம் 28, அதாவது தமிழுக்கு வந்து கார்த்திகை 12 வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லலாம். அப்போ இந்த கார்த்திகை 12க்கு மேலே எப்படிங்க இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கொஞ்சம் தொந்தரவுகள் மீண்டும் கொடுக்க ஆரம்பிப்பார். அது எல்லா மீனராசிக்காரங்களுக்குமே. காரணம் என்னன்னா இப்போ மீனராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ ஜென்ம சனி தானே. என்ன அப்படின்னா முதல் ரவுண்டாக இருந்தால் மங்கு சனி, ரெண்டாவது ரவுண்டாக இருந்தால் பொங்கு சனி, மூணாவது ரவுண்டாக இருந்தால் மாரக சனி. அப்போ உங்களுக்கு வந்து எந்த சனின்றது உங்கள் வயசு அடிப்படையில் தான் நமக்கு அது தெரியும். சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 25 ஒரு 30 வயசுக்குள்ளார இருக்கிறவங்களா இருந்தால் முதல் ரவுண்டு, அதே ஒரு 40 45 50 வயசுக்குள்ளார இருக்கிறவங்களா இருந்தால் ரெண்டாவது ரவுண்டு, அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கா இருந்தால் இது மூணாவது ரவுண்டு. மங்கு சனி, பொங்கு சனி, மாரக சனி. இப்படி இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு ராசியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அதாவது குரு கொடுப்பார், எவர் தடுப்பார், குரு பார்வைப்பட்ட கோடி நன்மை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பொதுவாகவே அதாவது குரு பகவான் உங்கள் ராசியாதிபதி எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது 91 டிகிரியில் கடக ராசியில் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலேயே சொந்த ராசியில் இன்னைக்கு கட்டன்றது வாங்கி அவர் கடகராசியில் இப்போ உட்காந்துருக்கிறாருங்க. அப்படி உட்காந்துருக்கக்கூடிய இன்னைக்கு இந்த உடைய குரு பகவான் இப்போ எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தா உங்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். இப்போ 1வது பாவகம் மீன ராசிக்கும் 10ஆம் இடம் வந்து தனுசு ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடியவர் தான் குரு பகவான். அந்த குரு வந்து உங்க ராசிக்கு இப்போ 5ல் உட்காந்துருக்கிறார். 5ஆம் இடம் சொல்றது வந்து பார்த்தா கடகராசி. கடகராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா சந்திர பகவான். பொதுவாக நம்ம என்ன சொல்றோம்னா சந்திரன் யாரு? குருவுடைய மனைவி. அப்ப குரு பகவான் போய் உச்சமடைகிற ஒரே ஒரு வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா தன்னோட மனைவி வீட்டில் தான் வந்து உச்சமாகிறார். அப்போ உச்சமாகக்கூடிய குரு வந்து இப்போ அதிசாரம் வாங்கி குரு பகவான் போய் பார்த்தீங்கன்னா கடகராசியில் உட்காந்துருக்கிறார். அப்போ இந்த கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் பார்க்கும்போது குரு பகவான் வந்து கடகராசியில் தான் இருப்பார். அப்போ அந்த கடகராசியிலிருந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு கார்த்திகை 20ல வராரு. அப்போ கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி மிதுன ராசிக்கு வரும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 5ல் இருக்கக்கூடிய குரு பகவான் 4ஆம் இடத்துக்கு வந்துடுவார். இப்போ வந்து இருக்கக்கூடியது வந்து பஞ்சம குருவாக இருக்கிறார், பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறார். சரிங்களா? அடுத்தது 4ஆம் இடத்துக்கு வராரு 20 தேதிக்கு மேலே. அதில் ஒரு 10 நாள் வச்சுக்கோங்களேன். 4ஆம் இடம்ன்றது சுகஸ்தான குருவாக வராரு. அப்படி 5ஆம் இடத்துக்கும் 4ஆம் இடத்துக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஏன்னா குரு பகவான் பார்த்தா 5ஆம் இடம்ன்றது பஞ்சம குருவாக இருக்கிறாரு, 4ஆம் இடம் சுகஸ்தான குருவாக இருக்கிறார். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அதாவது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இடத்துக்கு தான் இருக்கிறார். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா குரு பகவான் வந்து பார்க்கும்போது இப்போ கடகராசியில் இருக்கிறதுனால குரு பகவான் உங்களுக்கு 9ஆம் இடமா உங்கள் ராசி பார்த்துட்டு இருக்கிறார். ஏன்னா குரு பகவான் வந்து 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், மொத்தம் வந்து 3 இடத்தை எப்பயுமே குரு பகவான் சப்போர்ட் பண்ணுவார். அப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா மிதுன ராசியில் இருக்கும்போது துலா ராசிக்கும் தனுசு ராசிக்கும் கும்பராசிக்குன்றதை சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார். இப்போ கடகராசிக்கு போனதுனால பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்கும் மகர ராசிக்கும் மீன ராசி உங்கள் ராசிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அப்போ இது எது வரைக்கும் நான் சொல்கிற மாதிரி கார்த்திகை 20 வரைக்கும். அப்போ இந்த கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் குரு பார்வை உங்கள் ராசி 9ஆம் இடமா பார்க்கறதுனால, அதாவது 9ஆம் இடம்ன்றது யாருடைய இடம்னா தந்தையுடைய இடம், அதாவது பிதுருஸ்தானம்னு சொல்லுவாங்க. பிதுருஸ்தானம் போது இப்போ தந்தை ஜாதகருக்கும் சங்கடம் இருந்தாலும் ஓரளவுக்கு சரியாகும், கருத்து வேறுபாடு இருந்தாலும் சரியாகும். அதே மாதிரி தந்தையோட வேலை எடுத்து செஞ்சு பாரம்பரிய வேலை செய்துக்கிட்டு பூர்வீக தொழில் செய்துக்கிட்டு பூர்வீக இடத்துல இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கார்த்திகை 20 வரைக்கும் ஓரளவுக்கு தொழில், அதாவது ஜீவனக்காரகன், ரெண்டாவது இந்த மாதிரி மண்மனை சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லதாக இருக்கும். சரிங்களா? ஆனால் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் இந்த கார்த்திகை 20ஆம் தேதி மீண்டும் மிதுன ராசிக்கு போகும்போது குரு பகவான் உங்கள் ராசி பார்க்க மாட்டார். அப்போ 20ஆம் தேதிக்குள்ளார பார்த்தீங்கன்னா அதாவது இப்போ இந்த சொத்து பிரச்சனை ஏதாவது தீருமா, எங்கள் அப்பா கையெழுத்து போடலைங்க, எங்கள் அண்ணன் தம்பி ஒத்துக்கலை, எங்கள் அக்கா தங்கச்சி பிரச்சனை பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இடம் சார்ந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த கார்த்திகை 20க்குள்ளார முடிக்கிற மாதிரி பாருங்க. ஏன்னா 9ஆம் இடமா குரு வந்து உங்கள் ராசி பார்க்குறாரு, பிதுருஸ்தானமாக பார்க்குறாரு, பாக்கியஸ்தானமாக பார்க்குறாரு. அதனால் மண்மனை சார்ந்த விஷயங்கள், அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு இடம் பூமி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு நான் சொல்கிற மாதிரி 20 தேதிக்குள்ளார சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக முடியும் நம்ம சொல்லுவேன். அப்படி இல்லைன்னா அதுக்கு மேலே கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பண்ணுற மாதிரி தான் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தபடி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அதாவதுன்றது உங்கள் 2ஆம் இடத்துக்கு அதிபதியும் 9ஆம் இடத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் வந்து 9ஆம் இடத்துல ஒரு ஆட்சியாக உட்காந்துருக்கிறார். அதனால 21 தேதி வரைக்குமே உங்களுக்கு இந்த உடல் கஷ்டம், ரெண்டாவது இந்த கடன் பிரச்சனை, ரெண்டாவது இந்த தேவையில்லாத மன அழுத்தம், இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஏதோ ஒரு வடிவத்தில் நமக்கு அந்த நம்மளை சுற்றி ஒரு வைரஸ் மாதிரி இருந்துகிட்டு இருக்கும். அதாவதுன்றது நம்ம எப்போ தான் நம்ம நல்லா இருப்போம், எப்போ தான் நம்ம கடன் பிரச்சனை தீரும், கஷ்டம் தீரும், குடும்பத்தோட ஒத்துமையாக இருப்போம், நிம்மதியாக இருப்போம், கஞ்சி குடிச்சா கூட சந்தோஷமாக எப்போ வாழ முடியும், இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 21 தேதி வரைக்குமே செவ்வாய் பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருந்து பாக்கியஸ்தானமாக ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அதனால ஓரளவுக்கு நல்லதாக இருக்கும். அடுத்தது 21 தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா தன் சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா அடுத்தது 7ஆம் தேதிக்கு மேலே அவர் வந்து 8ஆம் இடம் ரிபேஸ் போகிறார். அதாவது வந்து வக்கரத்துக்கு போய் 13 தேதி வரைக்கும் அவர் வக்கரத்தில் இருப்பார். அந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கொஞ்சம் அதாவது கவனங்கள் சிதறும். அதாவது எப்படின்னா பிடிவாத குணம், கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டி, சிறு வீட்டு வெல்லாமல் வீடு வந்து சேராதுன்ற மாதிரி கொஞ்சம் இது சங்கட சலப்பாக தான் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிட்டா ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. சரிங்களா? அடுத்தது 13ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? அதனால் பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் கவனங்கள் கொஞ்சம் அதிகப்படுத்தி கொஞ்சம் ஈர்ப்பு சக்தியோட நம்மளால் முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் நம்பிக்கையோட போராடுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா 10 பிள்ளைங்க ஒரு ஓட்டத்தில் போயிட்டுருக்குறாங்கன்னா ஜெயிக்கிறது என்னமோ ஒத்த குழந்தை தான். அது மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வர போகிறீங்க, அவ்வளோதான். ஏன்னா அதுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. அதனால் எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 நாள் மட்டும்தான். எப்படின்னா ஒரு 7ஆம் தேதியிலிருந்து ஒரு 13 தேதி வரைக்கும் அந்த 6 நாள் தான் கொஞ்சம் சரியில்லையே தவிர அதுக்கு மேலே ஓரளவுக்கு இது சப்போர்ட் பண்ணும். அதான் நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? இப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் போய் 9ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால இந்த மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த வரவு செலவெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதாவது வரவு செலவு அப்படின்னா கொடுத்த பணம் வர்றது, ரெண்டாவது வாங்கின கடனை கட்டுறது, ரொம்ப நாளாக ஒரு விஷயம் எதிர்பார்க்கறது நடக்காமல் டிலே ஆனது, நம்மளால் மற்றவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருந்து மற்றவங்களால் நமக்கு ஒரு பெனிஃபிட் இல்லாமல் இருந்தது. பொதுவாக நம்ம எதை சார்ந்திருக்கிறோம், எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ, இது மாதிரி குழப்பத்தில் இருந்தால் கூட இது எல்லாமே ஓரளவுக்கு சரியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூரியன் வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அதாவது கெட்டது நடந்தாலும் கெட்டதோடு சேர்ந்து நல்லதுமே நடக்கும். பொதுவாக ஒரு சில விஷயமெல்லாம் ரொம்ப நாள் நடக்கலை அப்படிங்கும்போது அது நமக்கு சாதகமாக நடக்கலாம். அது வந்து ஹெல்த்தி விஷயமாகவும் இருக்கலாம், மண்மனை அசையா சொத்துக்களாக கூட இருக்கலாம், அது போக நம்மளுடைய குடுக்கல்வாங்களாக கூட இருக்கலாம். இது கூட ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அது போக சனி வந்து உங்களுக்கு ஜென்ம சனியாக இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அதாவது திருநள்ளாறு போகிறது, நவகிரகத்தை சுற்றுறது, எள் தீபம் பொருத்தி வைக்கிறது, காக்கா குருவிகளுக்கு தானி வைக்கிறது, தண்ணி வைக்கிறது, முடிஞ்ச வரைக்கும் வரவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் ஏதாவது நம்ம கையில் இருக்கிறது ஒரு அன்னதானம் பண்ணுறது, அதாவது தானத்தில் சிறந்தது அன்னதானன்ற மாதிரி அந்த மாதிரி ஏதோ ஒன்று ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஏதோ தலைக்கு வர்றது தலைப்பா கூட போகும்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது இப்போ ஜென்ம சனி நடக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன கேட்குறேன்னா சுப விரயம் பண்ண பாருங்க. அதாவதுன்றது ஆடம்பர செலவு பண்ணுறதை விட சுப விரயம் பண்ண பாருங்க, அது நல்லாயிருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அசையா சொத்துக்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் இன்னும் ரொம்ப நல்லதுங்க. சரிங்களா? அதாவது எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு விஷயந்தான், பொறுமையாக நீங்கள் இதுக்கு மேலே ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா இப்போ சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டாருன்னா இயல்பு நிலைக்கு திரும்பிடுவார். அப்படி திரும்பிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நாம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே கொஞ்சம் கவனமாக எடுத்து வைக்கிறத தான் நமக்கு நல்லதுன்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இது போல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதாவதுன்றது வர காணொலிகள் பார்த்து பலன் அடைகிறதுக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரின்றது உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.